Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய ஜெயந்தி. அதாவது ஆனி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவதரித்த நாள். சுகமான வாழ்வு அருளும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவதரித்தது ஒரு ஆனி மாதம் திருவோண நட்சத்திர தினமாகும். அந்த நாளில் அவரது ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. பகவத்கீதையின் பத்தாவது அத்தியாயமான விபூதி யோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் முனிவர்களில் நான் வியாசன் என்று கூறுகிறார். மகாபாரத கதை எழுதிய வியாசரின் மகனே ஸ்ரீ சுகபிரம்மம். கிருதாசி என்ற தேவமங்கையின் அழகில் மயங்கிய வியாசர் அவளிடம் மனதை பறிகொடுத்தார். அவரிடமிருந்து தப்பிக்க கிளியாக மாறினாள். ஆனாலும் முனிவரின் தபோபலத்தால் கர்ப்பம் தரித்தாள். ரிஷியின் கர்ப்பமானதால் உடனடியாக அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி இந்த உலகில் முதன் முதலில் தோன்றியதே பனிரெண்டு வயது பாலகனாகத்தான் என்று கூறப்படுகிறது. குழந்தைக்கு முகம் கிளி போன்றும் உடல் மனிதனை போன்றும் இருந்தது. சுகா என்றால் கிளி. அதனால் கிளிமுகம் கொண்ட அக்குழந்தைக்கு சுகர் என்று பெயரிட்டனர். பிறந்த உடனேயே இவருக்கு ஞானம் வந்துவிட்டது. எள் முனையளவு கூட களங்கமில்லாத மனதுடையவராக இருந்தார். ஒரு நாள் வியாசர், சுகபிரம்மா இங்கே வா என்றார். வருகிறேன் என்று சுகபிரம்மர் மட்டுமல்ல, அங்கே நின்ற மரம், மட்டை, செடி, கொடி எல்லாம் வருகிறேன் என்றது. இதை கண்டு சுகபிரம்மருக்கு பெருமை பிடிபடவில்லை. ஆஹா, நான் வருகிறேன் என்று சொன்னால் ஊரிலுள்ள மரம், மட்டை, செடி கொடிகள் எல்லாம் கூட நான் வருகிறேன் என்று கூறுகிறது. அப்படியென்றால் அனைத்திலும் நான் இருக்கிறேனா? அப்படியென்றால் நான் எவ்வளவு பெரிய ஆள் என்று நினைத்தாரோ இல்லையோ, அவருடைய ஞானம் அக்கணமே அவரை விட்டு போய்விட்டது. உடனே வியாசர் மகனிடம், சுகா, தற்பெருமையால் உனது ஞானம் அனைத்தையும் இழந்தாய். நீ உடனே சென்று ஜனகரை பார்த்து உபதேசம் பெற்று வா என்று கூறினார். சுகரும் உடனே தந்தை சொல் கேட்டு ஜனகரை பார்க்க மிதிலைக்கு சென்றார்.
மகாராஜாவாக இருந்தும் ஜனகர் தாமரை இலை தண்ணீர் போல ராஜாங்கத்தில் குடும்ப வாழ்வில் பட்டும் படாமலும் இருந்தார். அவரை சந்திப்பதற்காக வாயிற்காப்போனிடம் அனுமதி கேட்டார். அதற்கு அவன், சுவாமி, இங்கே நில்லுங்கள், நான் போய் அரசரிடம் அனுமதி வாங்கி வருகிறேன். நீங்கள் யார் என்று கேட்டால் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அதற்கு உடனே சுகபிரம்ம மகரிஷி அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று உன் மன்னனிடம் போய் சொல் என்று கூறினார். உடனே சென்று மன்னனிடம் அவர் கூறியபடியே கூறினான். உடனே மன்னர் ஜனகர் அவர் நாலைந்து பேர்களுடன் வந்து இருக்கிறார், அவரை மட்டும் தனியாக வரச் சொல் என்று கூறினார். அது கேட்டு அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தனியாகத்தானே வந்திருக்கிறார், பின் ஏன் மன்னர் இவ்வாறு கூறினார் என்று குழம்பி போய் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத காரணத்தினால் மன்னர் கூறியதை வந்து அப்படியே சுகபிரம்மரிடம் கூறினான். அவர் உடனே, சரி, சுகபிரம்மம் வந்திருக்கிறது என்று சொல் என்று கூற காவலனும் மன்னனிடம் அவ்வாறே சொல்ல, இன்னும் ஒரு ஆள் கூட இருக்கிறார், அவரையும் விட்டு விட்டு வரச் சொல் என்று கூறினார். காவலனுக்கு மேலும் குழப்பமிருந்தும் அவரிடம், சுவாமி, இன்னும் ஒருவர் தங்களுடன் உள்ளாராம், அவரையும் விட்டு விட்டு வரச் சொன்னார் மன்னர் என்று கூறினார். சரியப்பா, சுகபிரம்மன் வந்திருக்கிறான் என்று சொல் என்று சொன்னதும் அவனும் அவ்வாறு சொல்ல அவரை உடனே உள்ளே வரச் சொல் என்று ஜனக மகாராஜா அனுமதி கொடுத்தார். அவரை கண்டதும் ஜனக மகாராஜா அவரிடம் பேசவில்லை, எழுந்து அவருக்கு ஆசனம் வழங்கவில்லை. அதற்கு பதிலாக அங்கு மொட்டையடித்த தலையுடன் உள்ள ஒருவனை அழைத்து அவனை அமர வைத்து அவன் தலையில் ஒரு தட்டை வைத்து தட்டில் நிறைய எண்ணெயை ஊற்றினார். டேய், நீ உடனே புறப்பட்டு கீழ ரத வீதி மேல ரத வீதி என்று அனைத்தையும் சுற்றிவிட்டு இங்கு வா. தட்டு கீழே விழக்கூடாது. மேலும் தட்டிலிருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்தக்கூடாது. அவ்வாறு சிந்தினால் உன் தலையை வாங்கிவிடுவேன் என்று எச்சரித்தார். அவன் கிளம்பினான். செல்லும் வழியெல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வானவேடிக்கை கச்சேரி முதலியன நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அவன் எதிலும் கவனம் செலுத்தவில்லை. தட்டிலும் எண்ணெயிலுமே கவனம் செலுத்தி அனைத்து வீதிகளையும் சுற்றிவிட்டு மன்னனிடம் வந்தான்.
மன்னனும் ஒரு சொட்டு கூட சிந்தாமல் இருப்பதைக் கண்டு அவனை மன்னித்து போகும்படி கூறினார். அவனும் உயிர் தப்பியது என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு ஓடி ஒளிந்தான். அப்போதும் அவர் சுகரிடம் பேசவில்லை. ஆனால் இதை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த சுகர் அதிலிருந்து அவர் ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொண்டார். அதாவது, ஒரு மனிதனுக்கு உயிர் போய்விடும் என்ற நிலை ஏற்பட்டால் சுற்றுப்புறத்தில் என்ன நடந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் கருத்தை தட்டின் மீது மட்டும் செலுத்தி மீண்டு வந்தான். அதுபோல நாமும் மனதை அடக்கி கடவுளின் மீது மட்டும் பக்தியை செலுத்தினால் அகங்காரம் தானே அடங்கும், மீண்டும் ஞானம் பிறக்கும் என்ற உபதேசத்தை ஜனகர் உபதேசிக்காமல் அவரிடம் பெற்று அங்கிருந்து மிக மகிழ்ச்சியுடன் கிளம்பினார். இதிலிருந்து நாம் உணர்வது என்னவென்றால், தற்பெருமை மட்டும் ஒருவனுக்கு ஏற்பட்டுவிட்டால் அவன் பக்தி ஞானம் அனைத்தையும் இழந்து விடுவான் என்பது திண்ணம். ஆகவே எக்காரணம் கொண்டும் ஒருவனுக்கு தற்பெருமை மட்டும் ஏற்படக்கூடாது. இதுவே சுகருக்கு மீண்டும் ஞானம் திரும்பி வந்த கதை. ஸ்ரீ சுகரை தொடர்ந்து தியானித்தாலே நமக்கு பரம ஞானம் சித்திக்கும். சதா சர்வகாலமும் பிரம்மத்திலேயே லயித்த ஒரே ரிஷி சர்வேஸ்வரனாகிய சிவபெருமானுக்கு பிறகு இவர் ஒருவர் மட்டுமே. தந்தையை மிஞ்சிய தனையனாய் அபார பிரம்ம ஞானம் மிக்கவராய் விளங்கினார் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி. இவர் தேவகுருவான பிரகஸ்பதியின் சிஷ்யர். திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் மாமனாரான ஆகாசராஜனின் குலகுரு. பத்மாவதி திருமலை ஸ்ரீ வேங்கடவனின் மனைவி என்று ஆகாசராஜனின் குழந்தைக்கு தெய்வீக திருநாமம் சூட்டிய பெருமைக்குரியவர். ஸ்ரீனிவாசன் பத்மாவதி தெய்வீக திருமணத்தை முன்னின்று நடத்தியவர் சுகபிரம்ம ரிஷி. மேலும் குபேரனிடம் கல்யாணத்திற்காக கடன் வாங்க ஸ்ரீனிவாசனுக்கு ஜாமீன் கொடுத்தாராம். திருப்பதியில் இவர் வாசம் செய்ததாக கூறப்படுவதற்கு இணங்க திருச்சுகனூர் என்று அழைக்கப்பட்ட இடமே மருவி திருச்சானூர் ஆனதாக கூறப்படுகிறது. பொதுவாக நமது குரு பரம்பரையில் சுகருக்கு சிறப்பான இடமுண்டு. ஸ்ரீ சதாசிவன், ஸ்ரீமன் நாராயணன், சதுர்முக பிரம்மா, வசிஷ்டர், சக்தி பராசரர், வியாசர், சுகபிரம்மம், கௌடபாதர், கோவிந்தா பகவத்பாதர், ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் என்று வருகிறது. தினமும் அதிகாலையில் இந்த குரு பரம்பரையை நினைத்து வணங்கினால் சகல தேவதைகளை வணங்கிய பலன் கிடைக்கும்.
இரவா வரம் பெற்ற சிரஞ்சீவி மார்க்கண்டேயன் இவரது சீடன். இவரது மற்றொரு சீடர் கௌடபாதர். இவரது சீடர் கோவிந்த பகவத்பாதர். அவரது பிரதான சீடர் ஆதிசங்கரர். அர்ஜுனனின் பேரனும் அபிமன்யுவின் மகனுமான பரிஷித்து ஒரு முனிவரின் சாபத்தால் ஏழு நாட்களில் உயிர் போகும் என்பதறிந்து அவனுக்கு சப்தமாகமாக ஏழு நாட்களும் கிரம பாராயணம் செய்வித்து ஸ்ரீ வைகுண்ட பிராப்தி அளித்தபோது அவருக்கு வயது பதினாறு மட்டுமே. அதன்படியே இன்றும் உபன்யாசகர்கள் சப்தாகம், அதாவது ஏழு நாட்களில் பாகவதம் பிரவசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள் என்பார்கள். சப்த ரிஷிகளே எழுந்து நின்று மரியாதையை செலுத்தும் அளவிற்கு அபரோக்ஷ மகா மகா ஞானி. இன்று ஸ்ரீமத் பாகவத சப்தாக பாராயணம் என்ற முறைக்கு அன்றே வித்திட்ட ஒரே ரிஷி ஸ்ரீ சுகபிரம்மம்தான். இவர் ஒருவரால் தான் ஸ்ரீமன் நாராயணனின் அனந்த கல்யாண குணங்களையும் விசேஷங்களையும் மற்றும் லீலைகளையும் கூறும் ஸ்ரீமத் பாகவதம் என்னும் மகாகாவியம் நமக்கு கிடைத்தது. இந்து தர்மத்தை நிலைக்கச் செய்ததில் பெரும் பங்களித்த ஆதி சங்கரரின் குருவுக்கு குருவானவர் சுகபிரம்ம ரிஷி. தமிழகத்தில் சேலத்தில் உள்ள சிவன் கோவில் மூலவர் இவரால் வழிபடப்பட்டவர். அதனால் அந்த இறைவனின் திருநாமம் சுகவனேஸ்வரர் ஆனது. இக்கோவிலில் சுகபிரம்ம ரிஷிக்கு தனி சந்நிதி உண்டு. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் தெத்திகிரிப்பட்டி கிராமத்தில் உள்ள அபய ஆஞ்சநேயர் ஆலயத்திலும் சுகருக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. ஓம் வேதாத்மகாய வித்மகே வியாசபுத்ராய தீமகி தன்னோ சுகர் பிரச்சோதயாத். சுகரூபாய வித்மகே சுபீக்ஷ காரகாய தீமகி தன்னோ சுகபிரம்ம பிரச்சோதயாத். சுகபிரம்ம மகரிஷி நாடியில் வந்து அருளிய ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதாதேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயாகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை தினமும் மூன்று முறை குழந்தைகளை ஜபம் பண்ண சொல்ல வேண்டும். குழந்தைகள் படித்தவற்றை மனதில் வைத்து கொள்ளவும், மனதில் நின்றவற்றை தேர்வில் எழுதி நல்ல மதிப்பெண்கள் வாங்கவும் இது சரஸ்வதி தேவியின் அருளை பெற்றுத்தரும்.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.